ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரியா, முகஸ்துதி அப்படிங்கிறாங்க. இதுவுமா ஷிர்கம்பாங்க. நம்ம மக்கள் சொல்றாங்கல்ல, முறுக்கு சொல்றதும் ஷிர்கான்னு கேட்கிறாங்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க? முகஸ்துதி அதுவும் ஷிர்கு தான் அப்படிங்கிறாங்க. எங்க பிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. முகஸ்துதி என்றால் என்ன? நாங்க கிப்லாவை முன்னோக்கி தொழுகிறோம், அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறோம், அல்லாஹ்வையே நாங்க அழைக்கிறோம், அல்லாஹ்விடமே உதவி தேடுறோம், எல்லா தொழுகைக்குரிய திக்ருகளையும் சரியாக நாங்க ஓதுறோம், கிபிலா முன்னோக்கி தான் தொழுகிறோம். ஆனால் மனசுல ஒரு எண்ணம் வருது, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, நம்ம நல்ல வணக்கவாளிய சொல்லுவாங்களே, அவ்வளவுதான். இது முகஸ்துதி. அப்ப இங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களை நம்ம கடவுளாக்கல. அந்த நம்ம தொழுட்டு இருக்கும் போது நம்மளை பார்த்தாங்களே, நம்ம சொந்தக்காரவங்க, ஊர்ல உள்ளவங்க, நம்ம தர்மம் செய்யும் கூட ஒரு ஆள் நிக்கிறாரு, அவர் நிக்கிறார், தர்மம் செய்யும் போது மனசுல நினைவு வருது, அவங்க சொல்லுவாங்க நம்மளை பெரிய கொடை வள்ளல் அப்படின்னு. அது இது முகஸ்துதி. கொடுக்கிற அல்லாஹ்க்கு தான் கொடுக்கிறோம். ஆனா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் நம்மளை பத்தி பெருமையா நினைப்பார் அப்படிங்கிறது முகஸ்துதி. அவங்கள நம்ம கடவுளாக்கி நம்ம அவங்கள நம்ம அல்லாஹ் என்றோமா, நாங்க அவங்க நமக்கு சொர்க்கம் தருவாங்கன்றோமா, அவங்க நம்மளை நரகத்துல இருந்து காப்பாற்றுவாங்கன்றோமா, அவங்கள அல்லாவுக்கு நிகராக ஏதாவது ஒரு அம்சத்துல ஆக்கினோமா? இல்ல. ஆனா அது ஷிர்கு, அது ஒரு சின்ன ஷிர்கு தான் அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன சின்ன விஷயத்தை சுட்டி காட்டிக்கிறாங்க. ஏன்னா இது சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. வாழ்க்கை என்கிறது வாழ்ந்துட்டு திரும்ப போய் தப்பு அப்படின்னா இன்னொரு சிற்பம் தாயா அல்லா இனிமே சரியா வாழ்றேன்னு வர்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை இல்லை இது. அவ்வளவுதான். இந்த உலகத்துல வாழ்ந்து மௌத்தாயிட்டோம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஒரே வாழ்க்கை, ஒரே தரம். அந்த தரத்துல நாங்க தரமா இருந்திருந்தால் தான் அந்த மறுமை இல்லை வெற்றி முடியும். அதனால அணு அணுவா இத கவனிக்க வேண்டி இருக்குது. நம்ம வாழ்க்கையில நாங்க தவறு இல்லாத ஒரு வணக்க வழிபாட்டை இறைவனுக்கு நாங்க செலுத்தித்தான் ஆகணும். நம்ம கலிமா சொல்றோமே, லா இலாஹ இல்லல்லாஹ். கலிமாவுல பாருங்க, முதலே களை எடுக்கிறது தான். கலிமாவுல முதல்ல களை எடுக்கிறது தான். லா இலாஹ, எவனும் எந்த கடவுளும் கிடையாது.
அவ்வளவு தூய்மையா இருக்கணும் அல்லாஹ்வை வணங்குறது. எந்த கடவுளும் கிடையாது அல்லாஹ்வை தவிர. இந்த கலிமா வந்து அல்லாஹ் தான் கடவுள் முதல்ல சொல்லிட்டு பிறகு ஒரு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லல. முதல்ல இல்லைன்னு சொல்லு, லா இலாஹ, எந்த கடவுளும் கிடையாது இல்லல்லா அல்லாஹ்வை தவிர. புரிஞ்சுக்குதா? எந்த அளவுக்கு நுணுக்கமான ஒரு வாசகம் இந்த கலிமா, அவ்வளவு அழகான ஒரு வாசகம் இது. அதனால இந்த இணை வைத்தல் என்ன ஏன் தௌஹீத் நினைச்சுக்கிட்டு வணக்க வழிபாடுல இறைவனுக்கு நிகராக இன்னொன்று ஆக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மீது ஒரு குற்றம் சொல்றாங்க, எல்லாத்தையும் இணை வைத்தல் என்று போறாங்களே, போற போக்குல எல்லாத்தையுமே இணை வைத்தல் என்றாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம மீது குற்றம் சாட்டுறாங்க. நாங்க வேண்டும் என்று வம்புக்காக மக்களை இணை வைக்கிறவங்கன்னு சொல்றோமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் இணை வைத்தல் என்று சொன்னார்களோ அதைத்தான் நம்ம இணை வைத்தல் என்று சொல்லுவோம். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னு சொன்னா, யாரையாவது ஒருத்தரை பார்த்து இவர் தான் என்னை படைத்தார், இவர் தான் எனக்கு உயிர் தந்தார், இவர் தான் என்னை மரணிக்க செய்வார், இவர் தான் எனக்கு சொர்க்கம் தருவார்ன்னு சொன்னால்தான் இணை வைத்தல் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லவே இல்லை. அல்லாஹ் தாலா நபியை பார்த்து கேட்கிறான், நபியே அவங்கள்ட்ட கேளுங்க, மையர்சுக்கும் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக் அளிக்கிறது யார் என்று கேளுங்க. லயகூலுன் அல்லாஹ், அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள் இணை வைப்பாளர்கள். அது அவங்க இணை வைக்கவே இல்லை. வமன் பியதிஹி மலக்கூத்து ஸமாவாத்து வல் அர்த், வானங்கள் பூமியினுடைய ஆட்சி அதிகாரம் யாரு கையில் என்று கேளுங்கள், அல்லாஹ்ன்னு சொல்லுவாங்க. உங்களை படைச்சது யாரு? வானத்தை படைச்சது யாரு? ரிசுக் அளிக்கிறது யாரு? அல்லாஹ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏன் இந்த சிலைகளை நீங்க வணங்குறீங்க? அப்ப ஏன் நீங்க அல்லாஹ்க்கு இணை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? ஹாஉலாஇ ஷுஃபாஉனா இன்தல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்வில எங்களுக்காக சிபாரிசு செய்றாங்க, இவங்க அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக சிபாரிசு செய்றவங்க என்று சொல்றாங்க. இதைத்தான் அல்லாஹ் இணை வைத்தல்ங்கிறான். அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக சிபாரிசு செய்வாங்க இவங்க. மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. இவர்களிடத்தில் நாங்க பிரார்த்தனை செய்வது இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களை அந்தஸ்தால் நெருக்கி வைப்பார்கள் அப்படிங்கிறதுக்காகங்கிறான். அப்ப அல்லாஹ் கிட்ட எங்களை நெருக்கி வைப்பாங்க, அந்தஸ்தை கொஞ்சம் நெருக்கி விட்டுருவாங்க. நம்மளை பற்றி அல்லாஹ் கிட்ட கொஞ்சம் நல்லா சொல்லி நம்மளை அல்லாஹ் கிட்ட நெருக்கி விட்டுருவாங்க. அதுக்கு தான் நாங்கள் அவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம்.
அதுக்கு தான் நாங்கள் அவர்களை வணங்குறோம் அப்படின்னு தான் இவங்க சொல்றாங்க. இதைத்தான் அல்லாஹ் இணை வைத்தல்ங்கிறான். சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த இணை வைத்தல் என்று ஆரம்பத்தில் செய்தவர்கள் அல்லாஹ்வை மொத்தமா நிராகரிக்கவே இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க? அல்லாவை அல்லான்னு சொன்னவங்க அபுஜஹில் வல்லாஹி என்று சத்தியமே பண்றான், அல்லாஹ் மீது ஆணையாக. அப்படித்தான் அபுஜஹில் சத்தியம் பண்றான். அல்லாவை நம்பி இருந்தாங்க, ஆனால் அல்லாவுக்கு நிகராக வேறு வேறு கடவுள்களையும் வைக்கிறாங்க. எப்படி நிகராக? படைச்சாங்கிறதுக்கு இல்ல, நம்மளை நெருக்கி வைப்பாங்க, நமக்காக சிபார் செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக இவ வச்சுக்கிட்டு இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அதனாலதான் அவர்களை இணை வைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதையே திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த வகையில இந்த இணை வைத்தல் சரி வருது பாருங்க, எந்த வகையில் வருது பாருங்க. அல்லாஹ் நம்மை படைத்தவன், நமக்கு ரிஸ்க் அளிக்கிறவன் என்று எல்லாருக்கும் நமக்கு நல்லா தெரியும். அல்லாஹ்வுடைய அஸ்மா சிஃபாத்துக்கள் நமக்கு நன்றாக தெரியும். அந்த அல்லாஹ் பார்ப்பவன், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ்வை போன்று ஒன்றுமே இல்லை, அல்லாஹ்வுக்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு இன்னும் சமீஉன் பஸீர், அல்லாஹ் பார்ப்பவன் கேட்பவன், சமீஉன் கேட்பவன் பார்ப்பவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், நாங்களும் செவி மடுக்கிறோம், நாமும் செவி மடுக்கிறோம், அல்லாஹ்வும் செவி மடுக்கிறான். அல்லாஹ்வை போன்று ஒன்றுமில்லை என்றால் வேறு வேறு. இந்த இது செவி மடுத்தல் என்பது வேறு வேறு. எப்படி செவி மடுக்கிறோம்? நாம் பேசுறது உங்களுக்கு தெளிவா கேட்கணுமாக இருந்தால் நீங்க பக்கத்துல இருக்கணும், நாம் சொல்றதை கவனிச்சுட்டே இருக்கணும். உங்களுக்கு புரிகிற மொழியில நாம் பேசணும். நீங்க தூரத்துல இருந்தா கேட்காது. நீங்க தமிழ் தெரியாதவர்களாக இருந்தா உங்களுக்கு அது புரியாது. நாங்க 4 பேர் சேர்ந்து பேசினா உங்களுக்கு புரியாது. நான் மெதுவா பேசினா உங்களுக்கு கேட்காது. நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது நான் பேசினா உங்களுக்கு கேட்காது. நீங்க